ஆட்டுத்தலை மிகவும் கடினமானது. நாம் குக்கரில் செய்யாமல் வாணலியில் சமைப்பதால் கறி வேக குறைந்தது ஒரு மணி நேரமாகும். ஆகவே இம்முறையில் சமைக்க விரும்புவோர் மணி நேரத்தை கருத்தில் கொண்டு சமைக்க தயாராக வேண்டும். குழந்தை பிறந்து மூன்று மாதங்கள் இருக்கையில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு செய்து கொடுத்தால் குழந்தையின் தலை மற்றும் கழுத்து பலம் கூட சத்து மிகுந்த ஆகாரமாக இந்த ஆட்டுத்தலை இருக்கும். அதுபோக வளரும் குழந்தைகளுக்கு, எலும்பு சம்பந்தமுள்ள பிரச்சனை உள்ளவர்களுக்கு என எல்லோருக்கும் சத்தை அள்ளித்தரும் தலைக்கறியை முறையாய் சமைப்பது எப்படி என்று பார்க்கலாம் வாருங்கள். ஒரு வாணலியில் கடலை எண்ணெய், சின்ன வெங்காயம் நூறு கிராம் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். வெங்காயம் வதங்கிய பின் வரமிளகாய் ஒன்பது, சீரகம் ஒரு தேக்கரண்டி, கறிவேப்பிலை, சோம்பு ஒரு தேக்கரண்டி, வரமல்லி அரை கையளவு, பட்டை இரண்டு சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். மஞ்சள் தூள் ஒரு தேக்கரண்டி சேர்த்து கிளறிவிட வேண்டும். தேங்காய் துருவல் அரை மூடி மற்றும் தண்ணீர் சேர்த்து நன்றாக அரைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வாணலியில் கடலை எண்ணெய், கடுகு, பச்சை மிளகாய் நான்கு, சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், கறிவேப்பிலை சேர்க்க வேண்டும். அரைத்து வைத்த விழுதிலிருந்து நான்கு தேக்கரண்டி அளவு ஆட்டு மூளையை தாளிக்க எடுத்து வைத்துவிட்டு மீதம் இருக்குமளவு அனைத்தையும் சேர்க்க வேண்டும். ஐந்து நிமிடம் வதக்க வேண்டும்.
சுத்தம் செய்து வைத்த இரண்டரை கிலோ ஆட்டுத்தலைக்கறியைச் சேர்க்க வேண்டும். இது பத்து பேர் சாப்பிடும் அளவு இருக்கும். அரைத்து வைத்த விழுதை நன்றாக கலந்து விட வேண்டும். பிறகு தலைக்கறி மூழ்குமளவு தண்ணீர் மற்றும் தேவையானளவு உப்பு சேர்த்து வேக வைக்க வேண்டும். நடுநடுவே கிளறிவிட்டு தண்ணீர் வற்றும் வரை வேக வைக்க வேண்டும். அவ்வளவுதான், தலைக்கறி தயார். இப்பொழுது மூளையை எப்படி செய்வது என்று பார்க்கலாம். நாம் எடுத்து வைத்த நான்கு தேக்கரண்டி விழுதை ஒரு வாணலியில் சேர்க்க வேண்டும். ஒரு குவளை அளவு தண்ணீர், ஆட்டு மூளை மற்றும் தேவையானளவு உப்பு சேர்த்து கலந்துவிட்டு அடுப்பை பற்ற வைத்து தண்ணீர் வற்றும் வரை அடிக்கடி பிரட்டிவிட்டு வேக வைக்க வேண்டும். சுவையான ஆட்டு மூளை தயார்.